உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பி வரலாம்னு நினைச்சா மறக்காம முகுலுநகை கோயிலுக்கும் போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த ஊர்க்காரங்க. முகுலுநகை அப்படிங்கிறது வந்து வேற ஒண்ணும் இல்லைங்க, கன்னடத்துல கோல்டன் ஸ்டார் கணேஷ் நடிச்ச படம். அந்த படத்தினுடைய முக்கியமான சீன் எல்லாம் அங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுனாலதான் அந்த கோவில் பேரையே இப்படி மாத்தி வச்சுட்டாங்க. உண்மையில அந்த கோயிலுக்கு பேரு கேரே பசதி, தமிழ்ல சொன்னோம்னா ஏரி கோவில். உடுப்பி மாவட்டத்துல வாரங்கா அப்படிங்கிற இடத்துல ஏரிகள் சூழ இருக்கு இந்த கோவில். ஏரி கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் இந்த கோவில். இங்கேயும் அற்புதமான தீர்த்தங்கரர்களுடைய சிலைகள் இருக்கு.
Kudamani Thayar name. A local daiva, Raja, local.
வயல்வெளியில நடந்து படகுல பயணம் பண்ணி தான் இந்த கோவிலை போய் அடையணும். பச்சை பசேலு மலைகளுக்கு நடுவுல அந்த பயணமே தனி சுகம்னா. கோவிலுக்கு போய் பூஜை பண்ணா செல்வம் கொழிக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் நிறைய பேரை இந்த கோவிலுக்கு வர வைக்குது. போட்ல தான் போகணும் இந்த சாமியை பாக்குறதுக்கு. நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் கூட நடக்குது இங்க. முகுலு நகே கன்னட படம் கோல்டன் ஸ்டார் கணேஷ் நடிச்சது, அதனுடைய ஷூட்டிங்கும் இங்க தான் எடுத்திருக்காங்க.
The third girlfriend that he breaks up with, her marriage will happen in the surrounding of that temple.
Third girlfriend.
Third girlfriend.
இவர் சொல்றாரு மியூசிக் செம சூப்பரா இருக்குமா அந்த படத்துக்கு. கடைசியா ஃபைனலா ஃபோர்த் கேர்ள் ஃப்ரெண்ட மேரி பண்ணிக்கிறாங்களா இன் this location. Okay. 4 தீர்த்தங்கரர் இந்த கோயிலுக்குள்ள இருக்காங்க. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவிலுக்கு சதுர்முக பசதி அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. 4 திசையை நோக்கி 4 தீர்த்தங்கரர்கள் இருக்கிறதுனால தான் இந்த கோவிலுக்கு இந்த பேர். கோவில்ல மூலவர் பேரு பார்ஸ்வநாதா, மற்ற 3 தீர்த்தங்கரர்கள் நேமிநாதா, சாந்திநாதா, அனந்தநாதா. இது தவிர கோவிலுக்குள்ள ஒரு பத்மாவதி தாயார் சிலையும் இருக்கு. செல்வம் கொழிக்குது அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, சந்தேகமே வேண்டாங்க. இந்த கோயிலுக்கு போற அனுபவம் இருக்கே, அதுல சந்தோஷம் தாராளமா கொழிக்குது.